நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் ஆடி பதினெட்டுக்கு நம்ம என்னென்ன விதைகள் வந்து நம்ம தோட்டத்தில் விதைச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். நிறையா விதைகள் கடைகள்ல இருந்து வாங்கியிருக்கேன். இரண்டு வகை மிளகாய் ரகம், ரெண்டுமே வந்து காந்தாரி மிளகாய் சொல்லுவோம் இல்லையா, அந்த ரகத்தை சார்ந்தது. இது ந ரெண்டுமே ந ஒரே செடியில் நம்மளுக்கு நிறையா மிளகாய்கள் தரக்கூடிய ரகம். ரெண்டையும் நம்ம தனித்தனியாக நாற்றுகள் விட்டு அதுக்கப்புறம் நிலத்தில் எடுத்து ஊண்டிக்கலாம். இல்லை மழை நேரங்களில் நீங்கள் நேரடியாக தரையில் போடும் பொழுது நிறைய நாற்றுகள் வந்து உங்களுக்கு அடிச்சிட்டு விதைகள் ஓடிடுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஜாடியில் போட்டு எடுக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா நாற்றுகளுமே ஜாடிக்குள்ளேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நாற்றுகள் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று, நாற்றுகள் நீங்கள் பிடுங்கும் பொழுது தரையிலேருந்து பிடுங்குறீங்கன்னா வேர்கள் அகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜாடியில் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வேர் அகாமல் நாற்றுகள் நீங்கள் எடுத்துக்க முடியும். இரண்டு வகை மிளகாய் ரகத்தையுமே நம்ம தனித்தனியாக ஜாடியில் போட்டுக்கலாம். அடுத்து இரண்டு வகை கத்தரி வாங்கியிருக்கோம். ஒன்று சேலம் முள் கத்தரி, இன்னொன்று பாம்பு கத்தரின்னு சொல்லுவாங்க. பாம்பு கத்தரி அப்படின்றது பச்சை கலரில் நீளமாக இருக்கக்கூடியது. இந்த ரெண்டுமே இந்த வருடம் நம்ம புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். எப்படி வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். நல்லா வருது, ஈல்டு வருது அப்படின்னா இதிலேருந்து விதைகள் எடுத்து தேவைப்படுறவங்களுக்கு நம்ம இலவசமாக பகிரலாம். ஏற்கனவே வந்து நிறையா விதைகள் பகிர்றதா இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். போன வீடியோலேயே இரண்டு ரகம் எல்லாத்துக்கும் தர்றதா சொல்லியிருந்தோம். நிறையா பேர் ஐந்து ரகமுமே கேட்டிருந்தீங்க. விதைகள் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு எத்தனை ரகம் அனுப்ப முடியுமோ அத்தனை ரகம் நான் அனுப்பி வைக்கிறேன். அது எப்படி வாங்கணும் அப்படின்றத போன வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கொடி வகைகளில் வந்து பீர்க்கன், சுரை, பாகல்லே மிதிப்பாகல், பெரிய பாகல், பெரிய பாகலில் பச்சை மற்றும் வெள்ளை பாகல், இந்த விதைகள்லாம் இந்த வருடம் வாங்கி நம்ம விதைச்சிருக்கோம். இதை நேரடியாக நீங்கள் மண்ணுலேயே விதைக்கலாம். மண்ணில் விதைக்கும் போது இங்கே நிறையா பெருச்சாளி தொல்லைகள் இருக்குது. கோழிகள் வந்து இரண்டு இலை வந்தோடனே கொத்திடுது. அதனால் கொஞ்சம் பெருசாக ஒரு இரண்டு இலைகள் மூன்று இலைகள் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி கப்பில் வச்சுட்டு அந்த கப்போடு அப்படியே மண்ணில் நீங்கள் தோண்டி வைக்கும் பொழுது நிறையா செடிகள் வந்து சேதாரமாகாமல் பார்த்துக்க முடியுது. அதனால் டைரெக்டாக நிலத்துலேயும் நிறையா விதைகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் அரிய விதைகளாக கிடைக்க கிடைக்கக்கூடியதை வந்து இந்த மாதிரி கப்பில் போட்டு கொஞ்சம் வளர விட்டு அதுக்கப்புறம் தான் மண்ணில் செடியாக வச்சு நம்ம ஈல்டு எடுக்கிறோம். இதுலேருந்து நிறையா விதைகள் எடுத்து உங்களுக்கு பகிர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அடுத்து பச்சை அவரை, கொடி அவரை, செடி அவரை ரெண்டுமே வாங்கியிருக்கோம். இது ரெண்டில் எது எந்த விதைன்னு தெரியல. நம்ம வர்றதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து அதை பிரித்து நட்டுக்கலாம். இது மூக்குத்தி அவரை, இது நாட்டு ரகம். இதுலேயும் நல்ல ஈல்டு கிடைக்கும். இதுவும் கொடி வகையை சார்ந்தது தான். இது கல்வாழை, அழகாக பூக்கள் பூக்கக்கூடியது. என்ன வண்ணம்னு தெரியல, வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இது ஜாடியில் வச்சே நீங்கள் வளர்க்கலாம். இப்போ எல்லா விதைகளும் நம்ம பாவி முடிச்சிட்டோம். நாற்றுகள் எப்படி வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். விதைகள் வேணும் அப்படின்றவங்க போன வீடியோவை பாருங்கள். இருக்கக்கூடிய விதைகள் சொல்லியிருக்கேன், வாங்கிக்கலாம்.